மயிலிறகுக்கே இப்ப தேவைப்படுறது ஒரே ஒரு ஃபெதர் டச். அது உள்ள இருக்கும் ஆரவா, வெளியே இருக்கிற சிம்புவா? எஸ், சில பல முன்னேற்றங்கள். அதுவும் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து ஓவியா வெளியேறிய ஓரிரு நாட்களுக்குள்ள. ஓவியாவை காயத்ரி அண்ட் கோ டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கும் போதே தன்னோட கருத்தை வெளியிட்டுட்டாரு சிம்பு. என் சப்போர்ட் ஓவியாவுக்கு தான். அவங்க வெளியேறுகிற சில நாட்களுக்கு முன்னாடி அந்த சப்போர்ட்டுங்கிற வார்த்தை கொஞ்சம் முன்னேறி காதல்ல முடிஞ்சதா ஒரு தகவல். ஓவியா சம்மதிச்சா நானே அவங்கள கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சிம்பு தன்னோட நண்பர்கள்கிட்ட சொன்னதா ஒரு தகவல் கோடம்பாக்கத்துல உலவிட்டு இருக்கு. சரி, அதுவும் கடந்து போகட்டும். லேட்டஸ்டா வந்த தகவல் என்ன? நீண்ட காலமாவே orudhalai raagam படத்தை ரிப்பீட் அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காரு டி ஆர். காலத்தால அழிக்க முடியாத காவியமான அந்த படத்தை அவரே கெடுத்து குட்டிச்சோராக்க நினைச்சா அதை யாராலதான் தடுக்க முடியும்? ஏற்கனவே எடிட் பண்ணி தயாரா இருக்கிற கெட்டவன் படத்தோடு ஓவியாவும் சிம்பு சேர்ந்து நடிக்கும் இன்னொரு எபிசோட் இணைக்கப்பட்டா orudhalai raagam செகண்ட் பார்ட் ரெடின்னு நினைக்கிறதாம் சிம்பு அண்ட் கோ. ஓவியாவுக்கு ஒரு பெரும் தொகை அட்வான்ஸா கைமாறி இருக்கிறதா தகவல். அப்படின்னா அடுத்த நயன்தாரா நம்ம ஓவியா தானே?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.